கிடைக்காது. அதே நேரத்தில் வந்து வீடு குடி போகிறோம்ல, ஒருத்தர் வீடு கட்டுறாரு, வீடு குடி போகிறதுக்காக வேண்டி ஒரு வீடு கட்டி குடி போகிற அன்னைக்கு என்ன செய்கிறாரு, மக்கள்லாம் கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பேன்னு நினைக்கிறார். இது கூடுமான்னா இது இது கூடும் என்பதற்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்கிறது. எப்படி ஆதாரம் இருக்குன்னு நேரடியாக இல்லை, இதை விளங்குற அளவுக்கு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இது புகாரில் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, மலக் ரசூல்லா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தூங்கிக்கிட்டுனா தூ தூக்கமும் விழுப்புமாக தூங்கிட்டு இருக்கிறாங்க, அரை தூக்கத்தில் தூங்குறாங்க. ஆனால் வந்து இந்த பேசுகிறதெல்லாம் சத்தம்லாம் கேட்குது, ஆனால் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம தூங்குவோம். அந்த மாதிரி ஒரு வகையில் தூங்கிட்டு இருக்கும் என்ன செய்கிறாங்கன்னா, சில மலக்குமார்கள் வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாவை பற்றி அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அவங்களுக்கு விளங்குறதுக்காக கே பேசுகிறாங்க. ரசூல்லாவுக்கு வந்து இந்த செய்தியை எத்தி வைக்கணும் என்பதற்காக வேண்டி மலக்குமார்கள் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டால், இன்னல் ஐன நாயிமத்தும், இவருடைய கண்கள் தான் தூங்குகிறது, ஒல் கல்பு யக்லான், உள்ளம் விழித்திருக்கிறது. நபிமார்களுடைய கண்கள் உறங்க கல்பு தூங்காதுன்ற ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க ரசூல்லா வழங்குற மாதிரி. அப்போ தூங்கிட்டு இருந்தால் கூட நம்ம பேசலாம், பேசுது அவங்களுக்கு விளங்கும், கல்பு வச்சு ஜீர்ணிச்சுக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த இறை தூதரை அல்லாஹ் வந்து இவர் அனுப்பியிருக்கிறான், இந்த முகமதை. இந்த அதாவது ரசூல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மலக்குமார்கள் வந்து ரசூல்லாவுக்கு பற்றி பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, இவரை வந்து அல்லாஹ் வந்து தூதரை அனுப்பியிருக்கிறான். இவரை தூதரை அனுப்புனதுக்கு ஒரு அழகான உதாரணம் இருக்கிறது. என்ன உதாரணம் என்று கேட்டால், ஒரு மனிதன் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு வீட்டை கட்டுகிறான். ஒரு வீட்டை கட்டி என்ன செய்கிறான்னு கேட்டால், கட்டி முடித்த உடனே ஒரு விருந்தை ஏற்பாடு செய்கிறான். விருந்தை ஏற்பாடு செஞ்சு அந்த விருந்துக்கு அழைக்கிற ஒரு அழைப்பாளரை அனுப்பிவிட்டு எல்லாத்தையும் விருந்து கூட்டிட்டு வாங்கன்னு சொல்கிறான். அவர் அழைப்பை ஏற்று யாரெல்லாம் விருந்துக்கு வந்தாங்களோ அவங்களுக்கு விருந்து கிடைக்கும். யார் அழைப்பை ஏற்றுக்கொள்ளலையோ அவங்களுக்கு விருந்து கிடைக்காது. இந்த மாதிரியான ஒரு தர தகுதியில் தான் இவர் இருக்கிறாரு. அல்லாஹ் வந்து இஸ்லாம்ங்கிற ஒரு மார்க்கம்ங்கிற ஒரு கட்டடத்தை கட்டி அதில் வருவதற்கு மக்கள் அழைக்கிறதுக்கு இவர் அனுப்புகிறான். இவர் அழைப்பை ஏற்று வந்தாங்கன்னா அந்த சொர்க்கத்தை அடைவாங்க. இவருடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளன்னா அடைய மாட்டாங்க. ஒரு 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 வீட்டை கட்டுற ஒரு முதலாளி என்ன செய்வான்னு கேட்டால், விருந்து ஏற்பாடு செஞ்சு கூப்பிடுவாங்கல்ல, அந்த வேலைக்கு ஒப்ப இவங்களுடைய வேலை இருக்குது. மலக்கு பேசிக்கிறாங்க, மலக்குமார்கள் பேசிக்கிறாங்க. ரசூல்லாவோட வேலை எப்படி இருக்குன்னு கேட்டால், ஒருத்தன் வீட்டு கட்டி விருந்து கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் அனுப்புவான்ல, ஒரு அந்த ஒரு ஆள் தான் ரசூல்லா. ஒரு ஆள் ரசூல்லா அனுப்பியிருக்கான், அல்ல அல்லா விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கான், சொர்க்கங்கிற விருந்து. அதுக்கு என்ன செய்யறான், கூப்பிட சொல்லி இவர் அனுப்பியிருக்கிறான். யார் ஒரு அழைப்பை ஏற்று போகிறீங்களோ சொர்க்கங்கிற விருந்தை நீங்கள் அடைவீங்க, யார் அந்த அழைப்பை ஏற்றுக்கிறலையோ அந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இதுக்கு ஒப்ப இவருடைய நடைமுறை இருக்குதுன்னு சொல்லி மலக்குமார்கள் பேசிக்கிறாங்க. ரசூல்லா வந்து இதை கேட்டு ரசூல்லா தான் மக்களுக்கு சொல்கிறாங்க. மலக்குமார்கள் சொன்னது யாரும் கேட்டதில்லை. மலக்குமார்கள் ரசூல்லாவுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறாங்க. ரசூல்லா தான் என்ன செய்கிறாங்க, நான் உறக்கத்தில் இருக்கும் பொழுது, உறக்கத்துக்கும் விழிப்புக்கும் மத்தியில் இருக்கும் பொழுது மலக்குமார்கள் என்னை பற்றி இப்படி பேசினார்கள்னு அறிவிச்சது ரசூல்லா தான். இல்லாட்டி மலக்கு பேசினா எனக்கு எப்படி தெரியும் கேட்க, எந்த சாப்பிக்கும் தெரியாத. மலக்கு வந்தாங்கன்னா ரசூல்லாவுக்கு தான் தெரியுமே தவிர நமக்கு தெரியாது. இப்போ ரசூல்லா தான் இந்த செய்தியை வந்து மலக்குகள் சொன்னதாக அறிவிக்கிறாங்க. அப்போ இதில் என்னன்னு கேட்டால், ரசூல்லாவுடைய இந்த பணியை எப்படி உதாரணம் காட்டுறாங்கன்னு கேட்டால், ஒரு மனிதன் வீடு கட்டுகிறான்.
வீடு கட்டுறதுக்குன்னு ஒரு விருந்தை ஏற்பாடு செய்கிறான், அதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ஆள் அனுப்பி கூப்பிட விடுகிறானே, அந்த மாதிரி இவர் இருக்கிறாருன்னு சொன்னால் ஒரு ஹராமான ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ்வுக்கு உதாரணம் காட்டுவாங்க, ஒரு நல்ல காரியத்தான உதாரணம் காட்டுவாங்க. இவருக்கு உதாரணம் காட்டும் பொழுது ஒரு கல்யாண ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி அழைக்கிற மாதிரி இவருடைய தன்மை இருக்குன்னு கேட்டால் அது ஒரு நல்ல செயலுக்கு தான் உதாரணம் காட்டுவாங்க, ஒரு கெட்ட செயல் உதாரணம் காட்ட மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பணிக்கு உதாரணம் காட்டும் போது மார்க்கம் அனுமதித்த, மார்க்கம் அங்கீகரித்த ஒரு செயலுக்கு தான் உதாரணம் காட்டுவாங்க. அந்த மலக்குமார்கள் சொன்ன அந்த உதாரணத்திலிருந்து நமக்கு என்ன வழங்குகிறது? ஒரு மனிதன் வீட்டை கட்டுகிறான், அது விருந்து ஏற்பாடு செய்கிறான், ஒரு ஆளை விட்டு அழைக்க செய்கிறான், அந்த மாதிரி தான் நபியுடைய பணி இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்து நம்ம நேரடியாக இல்லாட்டினா மறைமுகமாக விளங்கலாம். வீடு கட்டினா விருந்து கொடுக்கலாம், வீடு கட்டினா என்ன செய்யலாம், விருந்து கொடுக்கலாம். அதுக்கு லிமிட்டு கிடையாது. ஏன்னா வீடு எல்லாரும் கட்ட மாட்டான். வீடு கட்டுறதுல வந்து இந்த கல்யாணத்தில் வர்ற மாதிரிலாம் போட்டிலாம் வராது. ஏன்னு கேட்டால் கல்யாணம் எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம். வீடு வசதி தான் பண்ணுவான். அவர் பங்களா கட்டுறதுனால குடிசையில் உட்காந்துக்கிறவன் விருந்து கொடுக்க செய்வான், அவன் அது பாதிக்குவான். நம்ம கட் நம்ம வீடு கட்டும்போது நம்ம கொடுப்போம்னு நினைப்பான். அதனால வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த வீடு கட்டுறதுக்கு வந்து லிமிட்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு பெரிய பங்களா கட்டுறீங்களா, பிரம்மாண்டமாக மக்களை எவ்வளோ இருந்தாலும் அழைங்க, அழைச்சி என்ன செய்யுங்க, ஒரு ஒரு அழைப்பாளரை அனுப்பி எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரும் வாங்க விருந்துக்குன்னு அழைக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதனால் வீடு குடி போகிறதுக்கு என்று என்ன செய்யலாம், விருந்து ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில் குடி போகிற காரணத்தினால் விருந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம், அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கன்னு பொது அழைப்பு கொடுக்கலாம், தனி அழைப்பு கொடுக்கலாம், எவ்வளோ பேருக்குனாலும் கொடுக்கலாம். அதுக்கு ஒரு ஆடு ரெண்டு ஆடு அந்த முப்பது அந்த கணக்கெல்லாம் கிடையாது. இது ஒரு இப்படி செய்வது மார்க்கம் அனுமதித்த ஒரு விருந்து. யாருக்கெல்லாம் வீடு கட்ட வசதி தந்திருக்கிறான்னு அது செய்யலாம். இது எங்கே வருதுன்னா புகாரியில் இது வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்குது. இதிலிருந்து என்ன செய்யலாம்னு கேட்டால் இந்த மாதிரி விருந்துகளும் உண்டு. வீடு கட்டினா விருந்து கொடுங்க. புதுசாக வீடு வாங்கினீங்கன்னா வீடு கட்டினாலும் சரி, அல்லது பழைய வீட்டை புதுசாக வாங்கி புதுப்பிப்பீங்க. கட்டினா தானே என்ன இருக்குது, உடம் உடமையாகுதுல. பழைய வீட்டை கூட வாங்குவீங்க, வாங்கினா வீடு கட்டின மாதிரி தானே உங்களுக்கு ஒரு வீடு சொந்தமாகுது, அதுக்கு விருந்து கொடுக்க நினைக்கிறீங்க, கொடுங்க, அதில் ஒன்றும் கிடையாது. அந்த அதை சொல்லியே கொடுக்கலாம். எங்கள் வீடு குடி போகிற காரணத்தினால் விருந்து ஏற்பாடு செய்கிறோம்னு அழைச்சா இது என்ன இல்லாத உண்டாக்குறேன்னு கேட்கக்கூடாது. இருக்கிறத தான் உண்டாக்கி இருக்கிறார். அது மார்க்கத்தில் உள்ளது தானே தவிர மார்க்கத்தில் இல்லாதது கிடையாது. அந்த ஒரு விருந்து இருக்கிறது.